உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த பதவிக்கு அவருக்கு ஏற்றவர் தான் சார் அவருக்கு. அது மட்டும் இல்லாத எல்லா மேடையிலையும் அனுபவசாலி போல் பேசுகிறாரு. சனாதானம் பற்றி ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவர் பேசுனது. அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
துணை முதலமைச்சரான உதயநிதிக்கு முதல்ல என்ன செய்யணும், எதை சரி பண்ணணும்ட்டு நீங்க விரும்புறீங்க?
இந்த பிராந்தி ஷாப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
எதிர்கட்சிக்காரங்களாம் வந்து இதை வந்து விமர்சிக்கிறாங்களே.
அப்படி தான் சார் அவங்க விமர்சனம் இருப்பாங்க. அவங்களுக்குன்னா ஒன்று, மற்றவங்களுக்கு வந்தாக்கா ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. வடநாட்டிலெல்லாம் எல்லா அமைச்சருக்கும் எல்லா பசங்களும் அவங்க ஒய்ஃபு முதல் கொண்டு எல்லா டீமும் ஒன்றா ஒர்க் ஆகுது. அவங்க குடும்பமே. உங்கள் பிஜேபிலேயே நிறைய பேர் குடும்ப அரசியல் பண்ணின்னு இருக்காங்க. அது நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவங்க முதல்ல திருந்துட்டோம், அதுக்கப்புறம் அடுத்தவங்களை வந்து இப்போ பேச சொல்லும். உங்களுக்கு வேற ஒரு இது இல்லை. இது மாதிரி நம்ம சொல்லி கொடுத்தாக்கா ஜனங்கள்லாம் நம்பிடுவாங்க அப்படின்னு. அவங்க அமித்ஷா பையன் எப்படியாப்பட்ட ஆள், என்ன ஆள், இன்னைக்கு கிரிக்கெட் டீமுக்கு சேர்மனாக இருக்காருனாக்கா அது எப்படி?
கொண்டு வர்றதை நான் வரவேற்கல நான் வரவேற்கல. இந்த குடும்பத்தில் பிறந்துட்டா இன்னாருக்கு மகனா பிறந்ததெல்லாம் ஒரு தகுதின்னும் போது அதை ஏற்க முடியாது இல்லை சார். திமுக குடும்பத்தில் நடந்தாலும் தவறு தான், பாமக குடும்பத்தில் நடந்தாலும் தவறு தான், தேமுதிக நடந்தாலும் தவறு தான், யார் செஞ்சாலும் தவறு தான். அவர் வந்து அதை மாதிரி செய்ய முடிஞ்சாருன்னா அவர் செஞ்சா வரவேற்கிறோம். யார் நல்லது நல்லது செஞ்சாலும் நம்ம அதை வரவேற்க தான் போறோம். நம்ம அவருக்கு அந்த ஸ்கில் இருக்கா இல்லையான்னு நமக்கு இன்னும் தெரியாது. ஆனா அவருக்குள்ள அந்த ஸ்கில் இருந்து மக்களுடைய நலனில் அவர் க கருத்தா இருந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு மோட்டிவ்ல வந்து அவர் நலத்திட்டங்கள்லாம் அறிவிச்சு உண்மையிலேயே இந்த மது பழக்கத்தெல்லாம் ஒழிச்சு இளைஞர்களை நல்ல வழிப்படுத்தி இதெல்லாம் சரி பண்ணாங்கன்னா நம்ம ஏற்கிறோம். நானே உதயநிதிக்கு ஒரு காலத்தில் போடுவேன். அவர் நடவடிக்கை பார்த்துட்டு நான் போ போடுவேன்.
துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஆமா, துணை
மக்களுக்காக நல்ல நலத்திட்டங்கள் செய்யணும்.
முதலமைச்சரான உதயநிதிக்கு என்ன செய்யணும், எதை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க?
இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கணும். ஏன்னா படிச்சுட்டு நிறைய இளைஞர்கள் வேலை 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 இல்லாமல் இருக்காங்க.
எதிர்கட்சிக்காரங்களாம் வந்து விமர்சனம் பண்றாங்களே,
அவர் செயல்பாட்டை வச்சு தான் குறை சொல்லணும், செயல்பாட்டை வச்சு தான் குறை சொல்லணும்.
செயல்பாட்டை வச்சுதான். அவர் எந்த குடும்பம்?
குடும்பம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. மக்களுக்கு நல்லா செய்தாரா அதான் பார்க்கணும்.
ஆ
விமர்சனம் பண்ணவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்துட்டு தானே இருக்கு. வாரிசு அடிப்படையில் வந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து தப்பு இல்லை. யார் வந்தாலும் நல்லது செய்யணும், அவ்வளோதான்.
உதயநிதி துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் துணை முதலமைச்சரான நாட்டுக்கு நல்லது செய்வார்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். செய்வார். பாலங்கள்லாம் போடுறதா சொல்லியிருந்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேலைகள் சுறுசுறுப்பாக நிறைவு படம் வேணும். அவங்க அப்பா செஞ்ச பணியோட இன்னும் சிறப்பாக செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். விளையாட்டுத்துறையாக இருக்கும்போது நம்ம வந்து எல்லாமே சிறப்பாக செஞ்சார். அதுக்கு மேலே இவர் செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
வந்து எதிர்கட்சிக்காரங்க வந்து இதை வந்து விமர்சனாங்களே, விமர்சனம் பண்ண
அது ஏற்கனவே அவங்க சொல்கிறது தானே, ஒன்றும் தப்பு இல்லை. வாரிசு அரசியல் சொல்கிறாங்க, ஒன்றும் குறை ஒன்றும் கிடையாது. அவர் செய்கிறது பணி செஞ்சனால தானே திருப்பி திருப்பி வராங்க அவங்க. குறைகள் ஒன்றும் சொல்ல வேண்டியதுக்கு ஒன்றும் இல்லையே. இப்போ படிப்படியாக எடுத்தவொடனே அவர் கொண்டாந்து அமைச்சரை உட்கார வைக்கல.
உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க கூடாது, வாரிசு அரசியல் எதிர்கட்சிக்காரங்க விமர்சனம் பண்றாங்கல்ல, இது சரியாது?
அப்படி பார்த்தா ஜெயக்குமார் அவர் வீட்டில் இருக்காங்க, எல்லார் வீட்லேயும் அமித்ஷா வீட்டில் இருக்காங்க, எல்லாருமே அப்படி சொன்னால் அப்போ எல்லாருக்குமே அரசியல் தெரிஞ்சு தானே எல்லாரும் அரசியல் இறக்குறாங்க. பிள்ளைங்களை இறக்கிடக்கூடாது. அப்படிப்பட்டவங்க யாரும் அது அரசியல் போய் அரசியலாக பேசக்கூடாது.
உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கொடுத்தது எங்களுக்கு சந்தோஷம் தானே. எல்லாரும் நாங்களும் ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இருக்கிறோம். கொடுத்தது எங்களுக்கு சந்தோஷம் தான். அவர் வந்துனாச்சும் இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிறவங்க யாருக்குன்னா நல்லது பண்ணுவார் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஃப்ரீ பஸ் விட்டதுலேருந்து எங்களுக்கு ஓட்டம் இல்லை, மெட்ரோ வந்ததுலேருந்து ஓட்டம் இல்லை. அதனால் அவர் எதுனா இப்போ வந்து எதுனா நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம்.
எதிர்கட்சிக்காரங்களாம் வந்து விமர்சனம் பண்றாங்க.
எது நல்லா இருக்குதோ அது விமர்சனம் பண்ணால் தானே அவங்களும் தெரிவாங்க வெளியே. குறைலாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் அவங்க பண்ணுறது கரெக்ட் தானே இப்போதைக்கு.
கரெக்ட்.
இப்போ இப்போ ஓபிஎஸ்ன்றீங்க, எல்லாரும் தலைமுறைன்றீங்க. நாளைக்கு அவங்க சிஎம் இருந்தாலும் அவங்க பையனை நிற்க வைக்க தானே போகிறாங்க. நிற்க வைக்காதையா இருக்க போகிறாங்க? இல்லைப்பா நீ வேணாப்பா வெளியே போயிடுப்பா, அப்பாவே பார்த்துக்கிறேன், அதோட கட்சி முடிச்சிருன்னு சொல்லவா போகிறாங்க? இல்லை இல்லை.
உதயநிதி துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு.
ஐயா வந்து நம்மள ஒரு ஆள் மாரி தான் அவர். ஐயா முதல்வர் ஆனது ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் ஏழைப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தாருன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆனா, உதயநிதிக்கு வந்து முதல்ல என்ன செய்யணும், எதை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க?
ஒரே வார்த்தை, விலைவாசி கம்மியாகிட்டா போதும், வேறு எதுவும் தேவையில்லை.